மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடன் எமது செய்தியாளர் ராஜேஷ் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த தீர்மானம் தொடர்பாக நம்மிடையே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த தீர்மானத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தீர்மானம் போடுவதை விட முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். கடந்த காலம் எத்தனையோ தீர்மானங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். ஒரு தீர்மானம் அன்னைக்கெல்லாம் கை தட்டிட்டு மேஜையை தட்டிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். தீர்மானம் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒரு தீர்மானம் வந்து அது அது நாங்களும் ஏற்றுக்கிறோம். இந்த கோரிக்கைகள் நாங்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். மத்திய அரசும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அது வந்து சென்சஸ். ஆனால் நாங்கள் இப்போ கேட்கறது வந்து மாநில அரசு எடுக்கிறது வந்து சர்வே. சென்சஸ்க்கும் சர்வேக்கும் வித்தியாசம் என்னன்னா, சென்சஸ் எடுத்தாங்கன்னா இது மேக்ரோ லெவலில், அதாவது ஒரு ஜாதியுடைய எண்ணிக்கையை தான் கணக்கெடுப்பு நடத்துவாங்க. ஒவ்வொரு சமுதாயம் எந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்கன்னு தான் வரும். மைக்ரோ லெவலில் எடுத்தாங்கன்னா சர்வே, அதில் வந்து ஒவ்வொரு சமுதாயம் எந்த சமூக பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க, அப்படி மைக்ரோ லெவலில் எடுக்கிறது தான் சர்வே. அது மாநில அரசு தான் எடுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த சமுதாயம் எந்த பின்தங்கிய நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு ஆர்வமே கிடையாது. அப்படி ஆர்வம் இருந்தால் இந்நேரம் சர்வே எடுத்துட்டு இருப்பார். சர்வே எடுத்து அவங்களுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்திருப்பார், திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அது பண்ணுவது முதலமைச்சருக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அதனால் இது நான் இப்படி பேசிட்டு அப்படி பேசி, அதாவது அதை பற்றி பேசணும்னா எங்கள் மேலே அவதூறு பேசுறது. இப்போ கலைஞர் அவர்கள் கொடுத்த எம்பிசி எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுத்தாரு? அதில் நடத்தலை. அதே போன்ற கலைஞர் கொடுத்த இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார், அதுவும் எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை. கலைஞர் கொடுத்த அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு, அந்தையும் எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தலை. வன்னியர்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் இவருக்கு ஜாதிவாரி கணக்கு நடத்தணும்னு ஒரு கோரிக்கை முதலமைச்சர் வைக்கிறாருன்னா இது எவ்வளோ வன்மமாக நான் பார்க்குறேன். நான் ஒட்டுமொத்த சமுதாயத்தை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலாக நான் பார்க்குறேன். நான் அதில் இல்லை அரசியலே கிடையாது. இது அரசியல் எங்கே இருக்குங்க? தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயம் இருக்குது. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயம் நாற்பது விழுக்காடு மக்கள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சமுதாயமும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு, படிப்பறிவு இல்லாமல் குடிசையில் வாழ்ந்துட்டு, ரோடு போட்டுக்கிட்டு, கல் உடைச்சிக்கிட்டு, இந்த கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிற சமுதாயம் தான். அதே போன்று இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டுட்டு குடிச்சிக்கிட்டு அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. சிவசங்கர் அவர்கள் வச்சு நியாயப்படுத்துறது தரவுகள், எந்த தரவுகள் வெளியிடுங்க, தரவுகள் வெளியிடுங்க, வெளியில கொண்டு வாங்க.
வெளியில கொண்டு வராம சும்மா அவர் உள்ளுக்குள்ள இவ்வளோ செய்தி இந்த செய்தியெல்லாம் சொல்றதுலாம் ஒரு அமைச்சருக்கு அழகு கிடையாது. அதெல்லாம் அதனால முதலமைச்சர் அவர் பார்க்குறாரு, பேசுறாரு, முதலமைச்சர் அப்படி சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு பேசுறதெல்லாம். இதெல்லாம் மோசமான ஒரு அரசியலாக நான் பார்க்குறேன். இந்த சமுதாயத்தின் மீது வன்மத்தில் இருக்கிறாங்க இவங்கெல்லாம். அதனால இது மக்கள்லாம் பார்த்துக்க போறாங்க. மீண்டும் சொல்ல, இது ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. எங்களோட நோக்கம் வந்து எல்லா சமுதாயம் தமிழ்நாட்டில் எல்லா சமுதாயத்தோடைய பின்தங்கிய நிலை தெரியப்படுத்தணும், தெரியணும், அதுக்கு சர்வே பண்ணணும்.
மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரண்குமாருடன் செய்தியாளர் ராஜேஷ்.